அறம், தர்மம். அறம் எனப்படுவது யாதெனின் பிறர்க்கு தீமை இல்லாத செயல் என்று திருவள்ளுவர் சொல்வார். அறம் எனப்படுவது யாதெனில் பிறர்க்கு தீமை இல்லாத செயல் என்று. அந்த வகையில் தர்மம் தர்மம் தலை காக்கும் என்பார்கள். தர்மம் அது மனதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் தர்மம். தர்மம் தர்மம் என்பதே மகாபாரதத்திலே தர்மர் என்ற ஒரு பாத்திரமும் இருக்கிறது. ஆனால் மகாபாரதத்திலே சூதாட்டத்தில் தோற்றுவிட்டவன், பாஞ்சாலியை அடகு வைத்து செய்தவன் தர்மன். ஆனால் நான் சொல்வது அந்த தர்மம் அல்ல. தன்னிடம் இருப்பதை மனம் உவந்து பிறருக்கு தன்னிடம் இருப்பதை கொடுப்பதுதான் தர்மம். தர்மஸ்தலா என்ற கூட ஒரு இடம் இருக்கிறது. அங்கே சென்றவர்களுக்கெல்லாம் உணவு அன்னதானம் வழங்கப்படுகிறது. தர்மஸ்தலா உடுப்பி என்ற இடத்தில் இருப்பதாக தெரியும். ஒரு நண்பர் சொன்னதனால் எனக்கு அது பற்றி தெரியும், இல்லை என்றால் தெரியாது. எனவே தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உதவி செய்யும் என்பது நிச்சயமான ஒரு உண்மையாகும் தர்மம். எனவே வாழ்க்கையில் நாம் நல்ல காரியங்கள் செய்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், துன்பம் இல்லாத வாழ்க்கையை தரும். இந்த தர்ம செயல்கள்தான். நாம் எதையும் கொண்டு போவதில்லை. நமக்கு மிஞ்சியது, நமக்கு தேவையில்லாததை, அது உடையாக இருக்கட்டும், வேறு எந்த காரியமாக இருந்தாலும் உன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடு, பகிர்ந்து உண் என்பதுதான் தத்துவமே. தர்மத்தின் கொள்கையே பகிர்ந்து உண்ணுதல். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு வழங்குவது, மனமுவந்து வழங்குவதுதான் இந்த தர்மம். அதனால்தான் தர்மம் தலை காக்கும் என்பார்கள்.
தக்க சமயத்திலும் உயிர் கொடுக்கும் என்பார்கள். இதை வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிறேன், பலர் பார்த்திருக்கிறார்கள், அனுபவிக்கிறார்கள். அனுபவசாலிகள் சொல்வதுதான் இது எல்லாமே. எனவே தர்மத்துடன் செய்வோம். தர்ம பத்தினி என்று பெண்ணை சொல்வார்கள். பெண்ணை தர்ம பத்தினி என்பார்கள். பெய் என்று பெய்யும் மழை தர்ம பத்தினிக்குத்தான் அந்த குணம் உண்டு சொல்வார்கள். அது ஒரு அடைமொழிதான். பெய் என்றால் பெய்யும் மழை. எப்போ படித்ததுதான் அது, இன்று எனக்கு ஞாபகத்தில் வருகிறது, சரளமாக வருகிறது. எனவே தர்மம் செய்வோம், தர்மத்தை கடைபிடிப்போம், எல்லோருக்கும் சொல்வோம் என்று சொல்லி இந்த தர்மத்தின் சிறப்பை எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் தர்மம் செய்யுங்கள். கண்டிப்பாக அல்ல, விருப்பம் பொழுது, முடிந்த பொழுது, இருக்கும் பொழுது, அந்த எண்ணம் உங்கள் என் மனதில் எப்பொழுது எழுகிறதோ அன்று அந்த வினாடியை நீங்கள் செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய பெருமை உங்களுக்கு கிடைக்கும், அதை பெற்றவர்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் ஜவஹர் நகர், பெரம்பூர்.